டாக்டர் சார் எப்படி உட்கார்றது ஊரே அல்லவல்லமா இருக்குது அணக்கட்டலாம் உடஞ்சு வெள்ளம் வர போகுதா பொது ஜனங்க வந்து இந்த ராஜா போய நம்பி போனா என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது கைய வச்சுட்டாதா ராஜா அப்படி சொன்னாரு

நாங்க யாரும் உங்க கூட வர தயாரா இல்ல இந்த ஊரை காப்பாத்த எங்களுக்கு தெரியும் என்ன தெரியும் எப்படி காப்பாத்துவ யார் வருவா ராஜா வருவார் ஆஹ் வருவார் ஊரே கதறியாச்சு நீ கதறி என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க நீங்க எல்லாம் இந்த மண்ணை கால சமைச்சிருக்கீங்க ராஜா தன்னோட மனசைய வச்சு கருங்கிறது எனக்கு மாத்திரம் தான் தெரியும் இந்த ஜனங்களை காப்பாத்துறதுக்கு ராஜா நிச்சயமா வருவாரு நான் அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்

என்னோட ராதாவுல மாத்திரம் தான் இந்த ஊரைய காப்பாத்த முடியும் நான் சொல்லிட்டு வந்திருக்கேன் நீங்க இப்படி பேசுனீங்கன்னா உங்க ராதா செஞ்ச சபரத்துக்கு சீக்கிரமா போங்க டேய் அங்கே பாரு. இங்கே ஏறி போய்ட்டு. சீக்கிரம் போ. போடு. யாரை அந்த பக்கம் போ. அங்கே போய் வேகமா குடிப்பா. போ. ஓய், என்னடா. போடா. அந்த ஆட்டையெல்லாம் ஆட்ட குடி போ. போ. வாடா. வட்டரே குடுப்பேன்.

போற இடத்துல இருந்து நீ திரும்பி வரலன்னா நான் அந்த ஜெயில் மெயின் கேட்டியா பாத்துக்கிட்டு இருப்பேன் உள்ளதெல்லாம் உனக்கு எழுதி வச்சுட்டு உள்ள போடாண்டியா இதெல்லாம் எழுதிக்கிட்டா உள்ள போவேன்றியா அடே உனக்கும் குடுக்க மாட்டேன் நான் உள்ளேயும் போக மாட்டேன் அடம் பிடிக்காத என் வயிறு பத்தி எரியற மாதிரி இந்த ஊரே எரிய போகுதுமா பத்தி நீ சொன்னா எரியும் நீ சொல்றியே நைனா பெட்ரோல ஊத்துனா கூட எரியண்டா பத்திரியோட பவர்ஃபுல் பெட்ரோல் காலி ཨ་ཡ་ཡ་

அந்த நோட்டிஃபைங்க பையன் பத்தியா கூப்பிடுறேங்க உமே சொல்லிறேங்க பிரசிடென்ட் படகு ஓர பக்க போறாரு ராமாமா அவர் நாக்க கட்டிட்டு டேய் டேய் 얘 எங்கட்ட டேய் ただ。<の> <noise> ത്ത് <laughs> ത്ത് என்னடா ஐயர் சண்டை போடுறாரு பாத்தியா இதெல்லாம் யார் கத்து கொடுத்தது தெரியுமா எங்க வாத்தியார் யாரு வாத்தியார்

கொல்ல தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு அந்த சொல்லு அவளை அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான் உங்க சொல்லு நான் தான் அவளை கடத்தல் வேண்டி கொண்டுட்டேன் எங்க தாத்தாட்ட பணத்தை திருடிட்டு அந்த பள்ளியை ஏன் போட்டு என்ன ஜெயிலிக்கு அழிச்சது யாரு இதுவரைக்கும் நீ மக்களுக்காக பேசுறதா சொல்லியே இப்ப நான் மக்களுக்காக பேசுறேன் உன்ன உயிரோட அந்த மக்களை நீ கெடுத்து குட்டிச்சோராட்சி

குட் நியூஸ் இருக்கு இல்ல எனக்கு கிடைச்சிருக்கு நியூஸ் நியூஸ் குட் பிரசாத் எனக்கு கிடைச்சிருக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கு நம்ம நம்ம ரெண்டு ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு பேரும் முடியுமே தவிர இப்ப நம்ம பிரிஞ்சு தான் ஆகணும் என்ன சொல்றீங்க வேற உருக்கு என்ன மாத்திட்டாங்க நாளைக்கே நான் போயாகணும் வேறு உருக்கு நாளைக்கு என்ன பிரிச்சு நான் ஒரு கவர் பண்ண சொல்றேன் போகணும்னு சொல்ற இடத்துக்கு போய்தானே ஆகணும் ஓகே சார் உங்களை யார் தடுத்து நீங்க வந்த வேலை முடிஞ்சு போச்சு போறீங்க அப்படி இல்லை ராஜா உன்ன பிரியர்களை என் மனசுன்னா கஷ்டப்படுது பொ கஷ்டம் சார் மிருகமா இந்த மனுஷன மாத்தீங்க போறேங்கிறீங்க போலீஸ்கார ரொம்ப நெஞ்செழுத்தீங்க விரும்பினா கூட இருக்க முடியாது ஆனா போந்தேன் சார் நாளைக்கு என்ன இன்னும் கேட்க என்ன குடியா முடிவு போயிடும் எனக்கு என்ன சார்

எட்டு மணி நேரம் என்ன பண்றது வச்சிருக்கேன் உங்களுக்கு தான் மனசு இல்ல எல்லாருக்கும் அப்படியா போயிடும் நீங்க போலீஸ்கார் சாதாரணமா தெரியறீங்க எங்களால முடியல போறது தவிர என் மனசுக்கு वक्त बस